Hi friends, welcome to TNPSC shortcut. நான் உங்கள் கார்த்திக். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமே உதவும் வகையில் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைப்புகளுக்கு எல்லாமே shortcut பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த டாபிக் shortcut பார்க்க போறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு சமூகவியல் பாடத்தில் இருக்கிறது வந்து புவியியல் பாடப்பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைப்பான ஜி டேக்னு சொல்லக்கூடிய புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் என்னென்ன, அந்த பொருட்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தது, இது எல்லாத்தையும் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான shortcut தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜி டேக் புவிசார் குறியீடு அப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இப்போ பட்டு சாரின்னு வச்சுக்கோங்களேன். பட்டு சாரி அப்படின்னு நான் சொன்ன உடனே நிறைய பேருக்கு மைண்ட்ல வந்து காஞ்சிபுரம் வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பட்டு சாரிகளுக்கு வந்து காஞ்சிபுரம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்து பெயர் பெற்றது ஒன்று. அதனால தான் காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னு சொல்லி இந்த பட்டு சாரியோடைய அதோட உற்பத்தி செய்யற அந்த காஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊருமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. நம்ம ஒரே இடத்துல இந்த காஞ்சிபுரம் இடத்துல மட்டுமே இந்த பட்டு சாரி வந்து தயாரிக்கப்படுறதில்ல. நிறைய இடத்துல வந்து பட்டு சாரி வந்து தயாரிப்பாங்க. அப்படி இருந்தாலுமே இந்த காஞ்சிபுரத்துல நெய்யப்படுற பட்டுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு வந்து தனி சிறப்பு, நிறைய சிறப்பு வந்து மற்ற இடங்களில் தயாரிக்கப்படுற பட்டை காட்டிலும் இந்த இடத்துல தயாரிக்கப்படுற அந்த பட்டு சாரியோட குவாலிட்டி ஆகட்டும், டிசைன் ஆகட்டும், அதோட பிரைஸ் ஆகட்டும், அதோட தனித்துவம் ஆகட்டும், பாரம்பரியம் ஆகட்டும், இப்படி ஏதோ ஒரு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பாக வந்து இருக்கும். அதாவது மற்ற இடங்கள்ல இருக்கிற பட்டை விட இந்த காஞ்சிபுரம் பட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பானது, தரமானது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசாங்கமே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜி டேக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புவிசார் குறியீடை வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பட்டு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பட்டு தான் வந்து பெஸ்ட், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி தான் எந்தெந்த பொருளுக்கெல்லாம் வந்து எந்தெந்த ஊருக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்களோ, இப்போ பலாப்பழம்னா பண்ருட்டி அப்படின்னா பண்ருட்டியில இருக்கிற பலாப்பழம் தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும், சுவையா இருக்கும் அப்படி இது எல்லாத்தையும் தாண்டி தான் மற்ற ஊர்ல இருக்கிறது எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு குறியீடை கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் அந்த புவிசார் குறியீடு ஜி டேக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த குறியீடு கொடுக்கறதுனால என்ன சார் லாபம், இதனால என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் தான். இப்போ புவிசார் குறியீடு கொடுக்கறதுனால இதை வந்து நிறைய மக்கள் வந்து போய் வாங்குவாங்க. இப்போ பட்டு சாரிகளுக்கு காஞ்சிபுரத்துக்கே எப்படி காஞ்சிபுரம் பட்டு தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எப்படி அங்க போய் வாங்குறாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களை வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கன்சியூமர் வந்து நம்ம வந்து கன்சியூம் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து அதிகமாக அந்த குட்ஸை வந்து கன்சியூம் பண்ணும் போது அதை உற்பத்தி செய்யற அந்த வியாபாரிகளோட வாழ்க்கை தரம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதோட அந்த வியாபாரம் ஆகிற அந்த லெவலுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவங்க அதன் மூலமா உற்பத்தி திறனையும் இன்னும் மேம்படுத்தி அவங்களோட அந்த தொழிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் மேம்படும். ஏப்ரல் 2, 2025 படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 69 பொருட்கள் வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து 11 பொருட்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதிக புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களோட எண்ணிக்கையின் அடிப்படையில் தஞ்சாவூர் மாவட்டம் தான் முதல் இடத்துல முன்னிலையில வகிக்குது. ஸோ வாங்க நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற அந்த எந்தெந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க, அதோட shortcut என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரணி, இதுக்கு பட்டுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்துக்கும் பட்டுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் சேர்த்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அழகுராணிக்கு காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா, அழகுராணிக்கு காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. அழகுராணிக்கு அழகுராணி ஆரணி ஃபர்ஸ்ட் ஊர் வந்துருச்சா. காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம் மூலமா காஞ்சிபுரம் செகண்ட் ஊர் வந்துருச்சா. பட்டு ரொம்ப பிடிக்குமா, பட்டு மூலமா பட்டு அந்த உற்பத்தி பொருளையும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். தயவு செஞ்சு shortcut ஐ வந்து எழுதி வச்சுக்கோங்க, அப்பதான் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல மாவிரைக்கும் இயந்திரம் மற்றும் கோரப்பட்டு சேலை இது ரெண்டுக்கும் வந்து புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோவத்துல வந்து புத்தலை வந்து மாவை வந்து கொட்டிட்டேன், உடனே அதுல இருந்து பாம்பு வந்து கோர தாண்டவம் ஆடியது. கோவத்துல வந்து புத்தலை மாவை கொட்டுறேன், உடனே அதுல இருந்து பாம்பு வந்து கோர தாண்டவம் ஆடுது. கோவத்துல புத்தலை மூலமா கோவத்துல புத்து கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். மாவை கொட்டிட்டேன், மாவு மூலமா மாவரைக்கும் இயந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பாம்பு வந்து கோர தாண்டவம் ஆடியது, கோர தாண்டவம் கோர மூலமா கோரப்பட்டு கோரப்பட்டு சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Thanjavur. தஞ்சாவூர்ல வந்து ஓவியங்கள், கலைநயமிக்க தட்டுக்கள், தலையாட்டி பொம்மை மற்றும் வீணை ஆகிய 4 பொருட்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்ல வந்து இந்த 4 பொருட்கள் தான் கொடுத்திருக்காங்க. பட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற 11 பொருட்களுக்கு வந்து இப்போ புவிசார் குறியீடு வந்து பெற்றதா இருக்கு. ஸோ இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தஞ்சாவூர் ஜில்லாக்காரி வீணையோட தலையில் தட்டியதும் ஓவியமான ஓசை எழுந்தது. தஞ்சாவூர் ஜில்லாக்காரி வீணையோட தலையில தட்டுறா ஓவியமான ஓசை எழுது. ஸோ தஞ்சாவூர் ஜில்லாக்காரி, தஞ்சாவூர் ஜில்லாக்காரி மூலமா தஞ்சாவூர்ன்ட்டு ஊர் வந்துருச்சா. அதுக்கப்புறம் வீணையின் தலையில், வீணையின் மூலமா வீணை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. தலையில் மூலமா தலை, தலையாட்டி பொம்மைன்னு சொல்லிட்டு வந்துருச்சா. தட்டியதும், தட்டியது தட்டு, ஸோ தட்டு வந்துருச்சா, தட்டு கலைநயமிக்க தட்டுகள் வந்துருச்சா. அதுக்கப்புறம் ஓவியமான ஓசை, ஓவியமான மூலமா ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Nagercoil. நாகர்கோவில்ல வந்து கோவில் நகைகளுக்கு வந்து ஜீட்டா குறியீடு கொடுத்திருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோயில் நகைகளை வந்து நாகப்பாம்பு பாதுகாத்தது, கோயில் நகைகளை நாகப்பாம்பு பாதுகாத்தது. கோயில் நகைகளை மூலமா கோயில் நகைகள்ன்ட்டு அந்த உற்பத்தி பொருள் வந்துச்சா. அடுத்தது நாகப்பாம்பு பாதுகாத்தது, நாகப்பாம்பு மூலமா நாகர்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Erode. ஈரோட்டுக்கு மஞ்சளுக்கு வந்து குறியீடு கொடுத்திருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஈ வராமல் இருக்கிறதுக்குலாம் அந்த வந்து ரோட்டு கடைகள்லாம் மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க இல்லையா காலையில. ஈ வராமல் இருக்கிறதுக்கு ரோட்டு கடைகள்ல வந்து மஞ்சள் தண்ணி தெளிப்பார்கள். ஈ வராமல் இருக்க ரோட்டு கடைகள்ல ஈ ரோடு, ஸோ ஈரோடுன்ட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி, மஞ்சள் தண்ணி மூலமா மஞ்சள் தண்ணி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா நமக்கு வச்சுக்கலாம். அடுத்ததா சேலம். சேலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்பட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு போனோம் அப்படின்னா வந்து எல்லாருமே சலாம் போடுவாங்க. ஏன்னா வெள்ளை ட்ரெஸ்க்கு அந்த அளவுக்கு ஒரு தனி சிறப்பு. ஸோ வெண்மையான ஆடை அணிந்து வந்தா எல்லாரும் சலாம் போடுவார்கள். ஸோ வெண்மையான ஆடை மூலமா வெண்மையான ஆடை வெண்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சலாம் போடுவார்கள், சலாம் சேலம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா பவானி. பவானிக்கு போர்வைகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாக பவனி வரும்போது போர்வை போத்துவாங்க. சாமி இப்போ பவனி வருது அப்படின்னாலும் சாமிக்கு வந்து அந்த போர்வை போத்துவாங்க. அந்த அரசியல்வாதிகள்லாம் பவனி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே போர்வை போத்துவாங்க இல்லையா. ஸோ பவனி வரும்போது போர்வை போத்துவார்கள். பவனி பவானி, போர்வை போர்வைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததான் மதுரை. மதுரையில சுங்கடி சேலைகளுக்கு வந்து ஜீட்டா குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மது அருந்திட்டு வாகனம் ஓட்டு வரவங்கெல்லாம் வந்து சுங்கசாவடின்னு சொல்லக்கூடிய அந்த டோல் பிளாசாவில் வந்து போலீஸ் பிடிப்பாங்க இல்லையா. மது அருந்திட்டு வருபவர்களை சுங்கசாவடியில் போலீஸ் வந்து பிடித்தனர்னு வச்சுக்கோங்க. மது அருந்திட்டு மது மூலமா மதுரைன்ட்டு வச்சுக்கலாம். சுங்கசாவடியில் பிடித்தனர் மூலமா சுங்கசாவடி சுங்கடி சேலை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Swamimalai. சுவாமி மலைகளுக்கு வந்து வெண்கல சிலைகளுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொதுவாக சாமி சிலைகள்லாம் வந்து வெண்கலத்துல தானே செய்யப்படும். இதான் shortcut. பொதுவாக சாமி சிலைகள்லாம் வெண்கலத்துல தான் செய்யப்படும். சாமி சிலைகள் மூலமா சாமி சிலை, சாமி சிலை சுவாமி மலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். வெண்கலத்தில் மூலமா வெண்கலம் வெண்கல சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததான் நாச்சியார் கோவில்.
நாச்சியார் கோவிலுக்கு குத்து விளக்குக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நாச்சியார் அப்படிங்கிற பெண் வந்து நாள்தோறும் கோயிலில் வந்து குத்து விளக்கு ஏற்றுவாள். நாச்சியார் வந்து கோயிலில் நாள்தோறும் குத்து விளக்கு ஏற்றுவாள். நாச்சியார் கோவில்ல மூலமா நாச்சியார் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சா, குத்து விளக்கு ஏற்றினால் மூலமா குத்து விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பத்தமடை. பத்தமடைக்கு வந்து பாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாய் வந்து 10 ரூபாய் தான் மடையன் சொன்னான். பாய் வந்து 10 ரூபாய் தான் மடையன் சொன்னான். பாய் மூலமா பாய் பாய் பொருள் வந்துருச்சு. 10 ரூபாய்னு மடையன், 10 ரூபாய்னு மடையன், பத்தமடை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததான் நீலகிரி. நீலகிரியில வந்து பாரம்பரிய பூத்தையலுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொதுவாக இப்போ நீலகிரி அப்படின்னா ஒரு மலை தானே, மலையில வந்து நிறைய புதையல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதான் shortcut. நீலகிரி மலையில பாரமான பூ புதையல் வந்து இருக்கான். நீலகிரி மலையில பாரமான பூ புதையல் இருக்கான். ஸோ நீலகிரி மலையில மூலமா நீலகிரின்ட்டு ஊர் வந்துருச்சு. பாரமான பூ புதையல் மூலமா பாரமான பூ புதையல் பாரம்பரிய பூத்தையல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததான் மகாபலிபுரம். மகாபலிபுரத்துல கற்சிற்பங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கல் சிற்பங்களை பார்த்து மகா வந்து பல்லக்காட்டி சிரிச்சா. கல் சிற்பங்களை பார்த்து மகா பல்லக்காட்டி சிரிச்சா. கல் சிற்பங்கள் மூலமா கற்சிற்பங்கள்னு வச்சுக்கலாம். மகா பல்லக்காட்டி சிரித்தால் மகாபல் மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா சிறுமலை. சிறுமலைக்கு வந்து மலைவாழை பழத்துக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிறிய மலையில பெரிய மலவாழைப்பழம் இருந்தது. சிறிய மலையில் பெரிய மலவாழைப்பழம் இருந்தது. சிறிய மலை மூலமா சிறுமலைன்ட்டு வச்சுக்கலாம். பெரிய மலைவாழைப்பழம் மூலமா மலைவாழை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா ஏத்தோ மொழி அப்படிங்கிற ஊர்ல வந்து தேங்காய்க்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யாத்தே எவ்வளவு பெரிய தேங்காயே, யாத்தே எவ்வளவு பெரிய தேங்காயே, யாத்தே மூலமா யாத்தே ஏத்தே ஏத்தோ மொழி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பெரிய தேங்காய் மூலமா தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம வந்து பார்த்துக்கிறது வந்து போதுமானது. ஸோ இப்போ 2025 வந்து அந்த 6 பொருட்களுக்கு வந்து புதுசாக வந்து GI tag வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்கறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா இதோடய இப்போ கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இப்போ இந்த வருஷம் கொடுத்துக்கிறதுனால கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ வாங்க அது என்னன்ட்டு பார்க்கலாம். செட்டிக்குளம். செட்டிக்குளத்துல வந்து சின்ன வெங்காயத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சின்ன வெங்காயத்தை வந்து சட்டி சட்டியா குளத்துல கொண்டு போய் கொட்டினாங்க. வெங்காயத்தை வந்து சட்டி சட்டியா குளத்துல கொண்டு போய் கொட்டினாங்க. வெங்காயத்தை மூலமா வெங்காயம் சின்ன வெங்காயம்ட்டு வச்சுக்கலாம். சட்டி சட்டியா குளத்துல, சட்டி சட்டியா குளம், சட்டி குளம், செட்டி குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா பண்ருட்டி. பண்ருட்டியில வந்து பலாப்பழம் அண்ட் முந்திரி இது ரெண்டுக்கும் வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பலாப்பழம் முந்திரியை வச்சு என் பொண்ணு வந்து ரொட்டி செஞ்சிருக்கா. பலாப்பழம் முந்திரியெல்லாம் வச்சு என் பொண்ணு ரொட்டி செஞ்சிருக்கா. ஸோ பலாப்பழம் முந்திரிலாம் மூலமா பலாப்பழம் முந்திரின்ற அந்த பொருளையும் என் பொண்ணு ரொட்டி, பொண்ணு ரொட்டி, பொன் ரொட்டி, பன் ரொட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா புளியங்குடி. புளியங்குடிக்கு வந்து புளியங்குடியில் வந்து எலுமிச்சை பழத்துக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாவே, எலுமிச்சம்பழம்னாவே வந்து புளிக்கும் இல்லையா, எலுமிச்சம்பழம் தான் புளிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் புளிப்பு அதிகமாக இருக்கும், புளிப்பு புளியங்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா விருதுநகர். விருதுநகர்ல வந்து சம்பா வத்தலுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரம்பாவை பார்த்தாலே விருது கொடுத்துருவாங்க நம்ம பசங்க. ரம்பாவை பார்த்தாலே விருது கொடுத்துருவாங்க நம்ம பசங்க. ரம்பாவை பார்த்தால், ரம்பா பார்த்தால் சம்பா பார்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். விருது கொடுத்துருவாங்க மூலமா விருதுநகர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா ராமநாதபுரம். ராமநாதபுரத்துக்கு சித்திரை கார் அரிசிக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராமன் வந்து சித்திரை மாசம் வெயில் அதிகமா இருக்குன்னு கார்ல அரிசி வாங்க போனான். ராமன் வந்து சித்திரை மாசம் அதிக வெயிலா இருக்குன்னு கார்ல அரிசி வாங்க போனான். ஸோ ராமன் மூலமா ராமநாதபுரம்னு வச்சுக்கலாம். சித்திரை மாசம் வெயில் அதிகமா இருக்கிறதுனால கார் எடுத்துக்கிட்டு அரிசி வாங்க போனான் மூலமா சித்திரை கார் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்க ஒரு 2 டைம்ஸ் வந்து எழுதி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியா வந்து மைண்ட்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் மறக்கவே மறக்காது, ரொம்ப ஈஸியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் ரொம்ப ஈஸியா நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட மொத்தம் 200 முக்கியமான டாபிக்ஸ்க்கு வந்து shortcut போட்டு shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு shortcut மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் சாம்பிள் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்றேன், எந்தெந்த டாபிக் வந்து shortcut போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ குரூப் 4 எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து அவ்வளோதான் வரப்போகுது, வந்துருச்சுன்னே சொல்லணும். ஸோ அது படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த shortcut வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் படிச்சதுக்கப்புறம் மறக்காவும் இருக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.